உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாமே மூல காரணம் வந்து நம்ம பசிக்காம உணவு எடுக்கிறது. அப்படி உணவு எடுத்தாலும் வந்து சரியா ச வாயில வந்து மெல்லாம முழுங்குறது, வேக வேகமாக சாப்பிட்றது, நேரம் தாழ்த்தி சாப்பிட்றது, இது எல்லாமே வந்து நமக்கு வயிற்று பகுதியில் இருக் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் வந்து மா செயல்பாடுகள் வந்து மாற்றத்தினால நமக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. பொதுவாகவே வந்து நம்ம தலையிலிருந்து கால் வரைக்கும் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் வந்து வயிற்றில் ஏற்படக்கூடிய மந்தத்தினால தான் இந்த தொந்தரவுகளே வரும். அதாவது ஸ்கின் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, மூட்டுகளை வலி இருந்தாலும் சரி, தைராய்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சர்க்கரை நோய், இந்த மாதிரி எல்லா விதமான நோய்களுக்கும் நமக்கு பிரச்சனை வந்து மூல காரணம் வந்து வயிற்றிலிருந்து ஆரம்பிக்குது. ஸோ நீங்கள் பசிச்சதுக்கு அப்புறமா உணவு நல்லா சவிச்சு சாப்பிடுங்க. தண்ணி வந்து ஒரு மூணு லிட்டர் தண்ணி குடிங்க. எண்ணெயில் வந்து வறுச்ச வறுத்தது உணவுகள், ரொம்ப வந்து பொரிச்ச ஐட்டம்ஸு, ஊறுகாய், அப்பளம், இந்த பேக்கெட்டில் வர்றது, இந்த உணவுகள் எல்லாமே வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது கூட வந்து புளிப்பு சார்ந்த உணவு வந்து கம்மி பண்ணணும். இப்போ நம்ம புளிப்பு சுவை என்ன பண்ணணும்னா வலியை வந்து அதிகப்படுத்தும். இப்போ சமையலில் யூஸ் பண்ணுற புளி வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. மற்றபடி நமக்கு இயற்கையான கிடைக்கிற பழங்கள் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அது கூட வந்து குளிர்ச்சி தன்மை வந்து வலியை வந்து அதிகப்படுத்தும். இப்போ குளிர்ந்த தரையில் வந்து நம்ம பா கால் பாதம் வந்து படும்பொழுது அந்த குளிர்ச்சி தன்மை நம்ம உடலில் ஏறும்பொழுது நமக்கு வலிகள் வந்து அதிகமாகும். நீங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா அன்றாடம் ஒரு நாளைக்கு இரண்டு முறை வந்து மலம் கழிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சரியாக வந்து மோஷன் போதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இது எல்லாமே வாங்கிட்டு ஒரு ஐந்து கிராம் நல்லா பொடி பண்ணிட்டு நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் வெந்நீரில் குடிச்சிக்கிட்டே வாங்க. அது கூட காலையில் வந்து தூங்கி எழுந்ததும் வந்து வெது வெதுப்பான தண்ணி ஒரு ஹண்ட்ரட் எம்எல் நீங்கள் குடிச்சிட்டு மைல்டாக வந்து வீட்லேயே வந்து நடமாட்டம் கொடுங்க. உங்களுக்கு மோஷன் வந்து நல்லா ஃப்ரீயாக போக ஆரம்பிச்சிடும். இது கூட வந்துட்டு உங்களுக்கு உங்களுக்கு நீர்முள்ளி அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது. இந்த நீர்முள்ளியை வந்து நீங்கள் கஷாயம் மாதிரி போட்டு ஒரு ஹண்ட்ரட் எம்எல் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி ஊற்றிட்டு நூறு எம்எல்லாக நல்லா சுண்டை வச்சுட்டு அந்த தண்ணி மட்டும் தொடர்ந்து ஒரு ஐந்து நாட்கள் குடிச்சிக்கிட்டே வாங்க. எல்லா தொந்தரவுகளும் இந்த நீர்முள்ளி மூலிகை கண்டிப்பாக உங்கள் உடலில் வந்து நல்லா ஒர்க் பண்ணி உங்கள் வலிகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R J R hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.